இதுக்கு மேலேயும் லேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பூபதி. அந்த சகுந்தலா நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் டார்ச்சர் தான். அந்த கணேஷை புடிச்சு விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சாலே எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிரும். லேட் பண்ணாம கணேஷை பிடிக்கிறது தான் நல்லது. வா.
ஓகே,
என்னம்மா? வாங்க.
வணக்கம்.
என்னம்மா வீடு வாடகைக்கு பார்க்க வந்தீங்களா?
இல்ல சார், இந்த வீட்ல கணேசன் ஒருத்தர் இருந்தாரே, அவரை பார்க்க வந்தோம்.
ஆ, யார் அவனா?
ஆ
ஏன் அவன் உங்ககிட்ட ஏதாவது கடன் வாங்கியிருக்கானா?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், ஒரு வேலை விஷயமா பார்க்கணும்.
என்னன்னு தெரியலம்மா, அவன் நைட்டோட நைட்டா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டான். சாவியை கொடுத்துட்டு கொடுத்த அட்வான்ஸ் கூட வாங்கல, அப்புறம் வந்து வாங்கிக்கிறதா சொல்லிட்டு போயிட்டான்.
சார், எங்க போறாருன்னு சொல்லிட்டு போனாரா?
சொல்லிட்டு போகலீங்களே, அவனுக்கு ஃபோன் பண்ணா கூட அவன் நம்பர் not reachable தான் வருது. ஏம்மா ஏதாவது பிரச்சனையா?
ஆ, பிரச்சனை ஒண்ணும் இல்ல சார். ஒரு வேளை வந்தாருன்னா இந்த கார்டை அவர்கிட்ட கொடுத்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்றீங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் சார்.
ஓகேம்மா, அவசியம் சொல்றேன்.
ஆ, thank you.
சரி வாங்க.
வரேங்க. என்ன மேடம் இப்படி ஆயிடுச்சு? நாம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோன்னு அந்த சகுந்தலாவுக்கு தெரிஞ்சு போச்சோ?
ம், நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஆனா அவ ஒருத்தியால இவ்ளோ புத்திசாலித்தனமா நடக்க முடியுமானுதான் என்னால நம்ப முடியல பூபதி.
என்ன மேடம், ஒரு மனுஷன் வீட்டுக்கு கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை கூட வாங்காம போயிட்டான்னா என்னமோ பெருசாக நடந்துருக்கணும்னு தோணுது.
ம், ஆமா பூபதி. சந்தோஷ் மூலமா நமக்கு கணேஷ பத்தி தெரிஞ்சிருச்சுன்னு தகவலை கசிய விட்டதும் அவ பயந்துருவான்னு நான் நினைச்சேன். ஆனா அவ பயப்படாதது மட்டும் இல்ல, முன்ன விட திமிரா இப்ப நடந்துக்க ஆரம்பிச்சிருக்கா. அப்பவே இதுல ஏதோ குழப்பம் இருக்குன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்பதான் அது புரியுது.
இப்போ என்ன மேடம் பண்ண போகிறோம்? அந்த சகுந்தலா மேட்டரில் நம்ம கையில் இருந்த ஒரே சாட்சி அந்த கணேஷ் தான். இப்போ அதுவும் கை விட்டு போயிடுச்சே, என்ன பண்ணுறது மேடம்?
எல்லாம் நல்லதுக்கு தான் பூபதி. சகுந்தலா என்னமோ நம்மளை விட அவ புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. நேர்மைக்கு அறிவு பெருசா இல்ல துரோகத்தோட மூளை பெருசான்னு நாம பாப்போம். எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. நாளைக்கு காலையில சகுந்தலாவுக்கு ரொம்ப பெரிய ஷாக் ஒண்ணு தரப்போறேன். வேற வழியே இல்ல. இனிமே அதிரடியா இறங்குனாதான் வேலை நடக்கும். இறங்கிட வேண்டிதான்.
Bommalaatam என் கெரியரில் மிக முக்கியமான படம். இதுவரை காதலை விதவிதமான திரைப்படங்களில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் பொம்மலாட்டம் காதலில் ஓர் புதிய எல்லையை தொடுகிறது. நீங்கள் நிஜ வாழ்வில் சந்தித்த காதலர்களின் காதலின் யதார்த்த பதிவாக, உண்மையான பதிவாக இந்த திரைப்படம் இருக்கும். படத்தை பார்த்ததும் காதலித்தவர்களெல்லாம் இன்னொரு தரம் காதலிக்க ஆசைப்படுவீர்கள். காதலிக்காதவர்கள் புதிதாக காதலிக்க ஆசைப்படுவீர்கள். இது காதலை கொண்டாடும் படம். பொம்மலாட்டத்தின் இயக்குனர் மதன் Tamil திரையுலகம் தவிர்க்க முடியாத ஓர் இயக்குனராக வருவார். பொம்மலாட்டத்தில் நடிப்பதற்காக நான் பெருமைப்படுகிறேன். இதாண்டா சினிமா. அந்த ஹீரோ ரவி பிரசாத் உன்கிட்ட எவ்வளவு மோசமா நடந்துகிட்டான். படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீ ரவி பிரசாத் போட்ட சண்டை காட்சி தான் சேனலுக்கு சேனல் ஓடி மொதல் ஹிட் ஆச்சு. அவனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கான். இப்ப எப்படி பேட்டி கொடுத்திருக்கான் பார்த்தல்ல?
டேய் ராம், சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான எதிரிகளும் கிடையாது, நிரந்தரமான நண்பர்களும் கிடையாது. தேவையில்லாத விஷயங்கள்லாம் உடனுக்குடனே மறந்துடணும். அன்னன்னைக்கு யார் யார் என்னென்னலாம் சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணாதான் லைஃப் பிரச்சனை இல்லாம போகும்.
என்ன என்ன சொல்ற?
அதுதான். ஆ, இல்ல ஒன்னும்
இல்லை அவன்ட்டு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நான் இல்ல நான் ஒன்னும் சொல்ல.
ஏய், அவங்க என்ன சொல்ல போறாங்க? நாம தான் நிறைய புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. சினிமா விடு, வாழ்க்கை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு. நாம வேணான்னு சொன்னாலும் வாழ்க்கையில ஏற்படுற சில மாற்றங்களை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்ல ஏத்துக்க மாட்டேன்னு புடிவாதம் பிடிக்கிறது முட்டாள்தனம் இல்லையா?
ஏன்டா உனக்கு என்னடாச்சு? இவ்வளவு நேரம் நல்லா தானடா பேசிட்டு இருந்த, திடீர்னு வளர ஆரம்பிச்சிட்ட. என்னடா பிரச்சனை? என்ன வேணும் உனக்கு?
ஆமா, இவர் பேசினா மட்டும் அது தத்துவம். கல்வெட்டுல பொறிச்சு வச்சு சூடம் காட்டி தினமும் கன்னத்துல போட்டு கும்பிட்டுக்கணும். நாங்க ஏதாவது பேசினா அது உளறல். ரொம்ப நல்லா இருக்கடா நீ பேசுறது.
டேய் டேய் டேய், ஓவரா சீன் போடாம என்ன விஷயங்கிறத சொல்லுடா.
என்னடா சொல்ல சொல்ற? இந்த பாரு மச்சான், எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கணும். டேய், மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் நன்றி உணர்வு மட்டும்தான். அது உனக்கும் வேணும். டேய், உனக்கு இந்த புகழெல்லாம் யாரால வந்ததுன்னு ஒரு நாளாவது யோசிச்சு பார்த்திருக்கியா? டேய், உன்னை மனுஷனா கூட மதிக்கலடா அந்த ஹீரோ. இன்னைக்கு உன்னை வாய் நிறைய புகழ்றான்டா. அதுக்கு யாரா காரணம்? யார் காரணம்? தன்னோட வாழ்க்கையை விட உன்னோட வாழ்க்கையை முக்கியமா நினைச்சாங்க பாத்தியா? அவங்களுக்கு நீ என்ன கைமாறு பண்ண போற?
சரி சரி, நீ ஓவரா பொங்காத. பதிலுக்கு நாங்களும் பொங்குனா இந்த சீன் ஓவர் சென்டிமெண்ட் சீனா மாறிடும். ஆமா, நீ வந்து நம்ம கம்பெனிக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் தானே, சம்பளம் வாங்குறல்ல? முக்கியமான நாலு கேரக்டருக்கு நாலு ஆர்டிஸ்ட் கேட்டிருந்தானே, எங்கடா?
ஏய், மணி என்னடாவது? டேய், இந்த நேரத்துல பேசலாங்கிற எல்லாம் தூங்குற நேரம். உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? இந்த நேரத்துல தான் கேரக்டரை பத்தி பேசிட்டு இருப்பியா? என்னடா உனக்கு இறக்கமே இல்லையா?
ஏய், உனக்கு வந்து சினிமாங்கிறது ஜஸ்ட் ஒரு வேலை, அவ்வளோதான். ஆனா எனக்கு அப்படி இல்லை. இதான் எனக்கு வாழ்க்கை, இதான் எனக்கு உயிர் மூச்சே. என்ன தூக்கத்துல இருக்கும்போது யாராவது எழுப்பி ஏதாவது பேசினா கூட சினிமா பத்தி பல மணி நேரம் பேசுவேன்.
சரி சாமி, ஆளை விடு. எனக்கும் பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கு, நான் அதையும் கொஞ்சம் பார்க்கறேன். எதுவா இருந்தாலும் காலைல பேசிக்கலாம், நான் கிளம்புறேன். வரமா. இந்த பாருங்க, இவன் ரொம்ப முத்தின கேஸு. இதுக்கு மேல இவனை என்னால எதுவும் பண்ண முடியாது. பாக்கியே டைரக்டர்கிட்ட நீங்களே பேசிக்கங்க. குட் நைட், வரேன்.
டேய், அந்த ஆர்டிஸ்ட் லிஸ்ட் எங்க?
ஏ போடா, எப்ப பார்த்தாலும் ஆர்டிஸ்ட் அசிஸ்டன்ட்.
அந்த ஆர்டிஸ்ட் டேய் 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 டேய், எங்க போவான் இவன்? என்ன இவனுக்கு என்ன இருக்கு பர்சனல் லைஃப்? எவனாவது பார்ட்டி கொடுக்குறேன்னு கூப்பிட்டுருப்பான், அதான் ஓடுறான் இவன். இடியட்.
என்ன ஏன் இப்படி பேசுற? ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் உன்னோடய டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, எல்லா வேலையும் செய்யறாரு. அவருக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் வேண்டாமா? எப்பதான் அவரோட வேலையை அவர் பாக்குறது? ஆ, பசிக்குது, சாப்பிடலாமா?
ஆ, அது இது உனக்கு வேணும்னா நீ போய் சாப்பிடு. நான் வந்து இவன் போயிட்டான், இந்த ஷெட்யூல் பேப்பர்லாம் அப்படியே இருக்கு, நான் எடுத்து வச்சு வந்து சாப்பிட்றேன்.
மதன், உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
நான் வேண்டான்னு சொன்னா நீ சொல்லாம இருக்க போற? சொல்லு.
இல்ல, அது என் எதிர்காலத்துக்கு என்ன பதில்?
புரியல.
அதில்ல, எல்லாமே எதிர்பார்க்காம நடந்து போச்சு. நம்ம கல்யாணம், நாடகம், நான் இங்க வந்தது எல்லாமே. இதுக்கப்புறம் நீங்க படத்தை நல்லபடியா எடுத்து முடிச்சு எனக்கும் என் கைக்கு சொத்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் எங்க போவேன்? ஐ மீன், என் எதிர்காலத்தை பத்தி உங்ககிட்ட
இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீ நினைக்கிற?
எனக்காக எதுவும் சொல்ல வேண்டாம். மனசுல இருக்கிற உண்மையை சொன்னா போதும்.
தேவி, உண்மையை சொல்லுங்க நீ ரொம்ப ஈஸியா சொல்லிட்ட. உலகத்திலேயே அதிக கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? உண்மை சொல்றதா. தேவி, ஆக்சுவலா நாம ரெண்டு பேரும் லைஃப்ல மீட் பண்ணியிருந்திருக்கவே கூடாது. தேவி, நீ வந்து காட்டாறு பார்த்திருக்கியா? காட்டுக்குள்ள பெரிய இரைச்சலோட ஓடும், ரொம்ப ஆங்காரமா சத்தம் போட்டுட்டே போகும். அதுக்குள்ள இறங்கலான்னு காலை வச்சு லேசா வழுக்குன்னு அவ்வளவுதான், நேரா இழுத்துட்டு போய் ஏதாவது ஒரு பாறையில சொருவிடும்.
அதனாலேயே அந்த காட்டாறுனாலே எல்லாருமே பயப்படுவாங்க. அதை தூரத்துல இருந்து அதோட அழகை எவ்வளவு வேணா ரசிக்கலாம். ஆனா பக்கத்துல போறதுக்கும் அதை நெருங்குறதுக்கும் எல்லாரும் பயப்படுவாங்க, எல்லாருமே வெறுப்பாங்க அதை. ஆனா அந்த காட்டாறு தான் மொத்த காட்டுக்குமே தண்ணி கொடுக்கறது. மலையில உற்பத்தியாகி காட்டுக்குள்ள ஓடி சமவெளிக்கு வந்து மனுஷனுடைய தாகத்தை தீக்கிறது அந்த காட்டாறு தான். பாக்குறதுக்கு ஆக்ரோஷமா தெரிஞ்சாலும் அந்த காட்டாறு இல்லைன்னா மனுஷனுடைய வாழ்க்கை இல்லை. தேவி, நீயும் ஒரு விதத்துல காட்டாறு மாதிரி தான். பாக்குறதுக்கு ரொம்ப அகங்காரம் பிடிச்ச மாதிரியும் ஆணவம் பிடிச்ச மாதிரி நீ தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நீ ஒரு தேவதை. தேவி, நீ கோபக்காரி தான், அடமண்டான பொண்ணுதான். ஆனா உனக்குள்ள பொய்ங்கிறது துளி கூட கிடையாது. காட்டாறுல ஓடுற தண்ணி எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அந்த அளவுக்கு பரிசுத்தமானது உன்னுடைய மனசு. ஆனா நான் நான் அப்படி இல்லை. என்கிட்ட வந்து உண்மை இல்லை. நிறைய உண்மைகளை வந்து நான் மறைச்சு வச்சுக்கிட்டு தான் உன் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன். தேவி, நான் வந்து உனக்கு உண்மையா இல்லை, உனக்கு மட்டும் இல்லை, நான் வந்து யாருக்குமே உண்மையா இருந்தது கிடையாது. உண்மையா இல்லாத ஒருத்தன் யார் கூடயுமே சேர்ந்து வாழ்றதுக்கு தகுதி இல்லாதவன். நான் வந்து அப்படிப்பட்டவன் தான். நான் உனக்கு பொருத்தமானவன் இல்லை தேவி. என்கிட்ட வந்து பொய் இருக்கு, பொய், பித்தலாட்டம், ஃப்ராடுத்தனம் எல்லாமே இருக்கு என்கிட்ட, எல்லாமே இருக்கு. உனக்கு வந்து பல விஷயங்கள் தெரியாது தேவி. நீ வந்து மாளிகையில பிறந்தவ, மகாராணி மாதிரி நீ வாழணும். நல்லவ நீ. வேண்டாம், நான் நான் வேண்டாம் தேவி.
இல்ல மதன், இந்த உலகத்திலே நீ மட்டும்தான் எனக்கு நல்ல மனுஷனா தெரிஞ்சிருக்க.
அப்படியே நீ பொய்யே சொல்லியிருந்தா கூட அந்த பொய்ய கூட நான் லவ் பண்றேன். மனசார நீ ஒரு பொய் சொல்றேன்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம நீ செய்ய மாட்டேங்கிறத நான் நம்புறேன். சரி, அதெல்லாம் விடு. நான் உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் கொடு. நாமும் இவ்வளோ நாள் ஒன்னா வாழ்ந்திருக்கோம், ஒரே வீட்ல இருந்திருக்கோம், சந்தோஷமா இருந்திருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், ஒருத்தர் ஒருத்தரை வெறுத்திருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிருக்கோம். கொஞ்ச நாளா இருந்தாலும் இவ்வளோ நாள் வாழ்ந்ததுல என் மேல உனக்கு காதலே வந்தது இல்லையா? ம்,
என்ன எனக்கு பசிக்குது, சாப்பிடலாமா?
நான் உண்மையை சொல்லட்டுமா மதன்? எனக்கு தெரியல, என்னால இன்னொரு மனுஷனோட மனசார இந்த மாதிரி ஒரு வீட்ல இந்த மாதிரி வாழ்வேனான்னு எனக்கு தெரியல. தினம் காலங்காத்தால எழுந்திருக்கிறதும், கோலம் போடுறதும், சமைக்கிறதும், புடவை கட்டுறதும், இந்த மாதிரி சராசரி ஒரு பொண்ணா வாழ்வேன்னு என் கனவுல கூட நான் நினைச்சதில்ல. ஆனா இப்போ இப்போ நான் எல்லாமே செய்யறேன். அது உனக்காக நான் செய்யறேன். இதெல்லாம் எனக்கு பல தடவை சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, நிறைய தடவை அழவும் தோணிருக்கு. ஆனா அந்த அழுக கூட எனக்கு சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்கு. நான் நான் ரொம்பவே மாறிட்டேன் மதன். உங்களுக்காக எல்லாமே மாத்திக்கிட்டேன். இப்பெல்லாம் நான் கோவப்படுறதே இல்லை தெரியுமா? கோ எனக்கு கோவம் வரல. இப்ப கூட எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வார்த்தை உங்க வாயிலேருந்து வராதான் பைத்தியக்காரி மாதிரி காத்துட்டு இருக்கேன். உங்களுக்காக என்ன வேணா பண்ண தயாரா இருக்கேன் மதன். ஆனா எனக்கு பதிலுக்கு நீ ஏமாற்றத்தை தான் தரப்போறியா?
பரவாயில்ல மதன், it's okay. எனக்கு நீங்க ஏமாற்றத்தை தான் தரப்போறீங்கன்னு தெரிஞ்சா கூட அதை நான் சந்தோஷமா ஏத்துப்பேன். ஏன்னா எனக்கு ஏன் சந்தோஷம் முக்கியம் இல்ல, இனிமே எதுவுமே முக்கியம் இல்ல. எனக்கு உங்க சந்தோஷம் தான் முக்கியம். Because I சாப்பாடு சூடாகிறதுக்குள்ள சாப்பிட்ருங்க. Good night. எங்க கிளம்புறீங்க?
பேப்பர் படிக்கிறதுக்காக.
சரி, ஒரு அஞ்சே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, டிஃபன் ரெடி பண்ணிடுறேன், அப்புறம் பேப்பர் படிக்கலாம். சரியா?
மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத. இந்த பாரு, நீ ஒண்ணும் சமைக்க வேண்டாம்.
ஆ, நகருங்க நகருங்க, டைம் ஆச்சு.
நீ சமைச்சு சாப்பிடணும்னு ஒன்னும் அவசியம் எல்லாம் கிடையாது எனக்கு. இங்க பாரு, நீ வந்து தேவையில்லாம ஒரு கற்பனை கோட்டை கட்டி அதுல வாழ்ந்துட்டு இருக்கிற. நீ கற்பனை பண்றது நடைமுறைக்கு ஒத்து வராது. நீயும் நானும் எந்த காலத்திலையும் ஒன்னா வாழவே முடியாது. தயவு செஞ்சு சொல்றேன், போயிடு. நீ உன் வீட்டுக்கு திரும்பி போயிடு.
ஐயோ ப்ளீஸ் மதன், எல்லாரும் மாதிரி நீங்களும் என்ன பழைய தேவியாவே நினைக்காதீங்க.
சினிமாக்காக கற்பனையில எவ்வளோ சென்டிமெண்டா கதை எழுதுறீங்களா? ஆனா உங்க பக்கத்திலேயே உங்க கூடவே இருக்கிற ஒரு பொண்ணோட சென்டிமெண்ட்டை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் நான் இப்ப பழைய தேவி இல்ல மதன். அந்த பழைய திமிரு பிடிச்ச தேவி எப்போ இறந்துட்டா. இப்ப நான் ஒரு புது தேவி, உங்க தேவி. உங்க கற்பனையில எப்படிலாம் ஒரு பொண்ணு இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிற தேவி. எனக்கு இதுக்கு மேல வெளிப்படையா உங்ககிட்ட என்னால பேச முடியாது. நான் என் புருஷனுக்காக பிச்சை எடுத்தாவது இந்த படத்தை எடுத்து முடிப்பேன். என் புருஷனோட அருமை எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா? இந்த ஊருலகத்துக்கு தெரிய வேண்டாம்? மதன் இயக்கத்தில் பொம்மலாட்டம் அப்படின்னு இருக்கிற leading Tamil channels, news papers எல்லாத்துலயும் பிரம்மாண்டமா வரணும். அதை பார்த்து எல்லாரும் அவரை பாராட்டணும். இதுக்காக நான் என்ன வேணா பாடுபடுவேன்.